நத்தம் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நத்தம் விரைவு செய்திகள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ. கொஞ்சம் விலகிங்க, பூ பத்த வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் விலகிங்க. கோவிந்தோ கோவிந்தோ. வேற கை தட்டுங்க கோவிந்தோ கோவிந்தோ. எல்லாம் கை தட்டுங்க. கோவிந்தோ கோவிந்தோ. எல்லாம் விசில் அடிங்க. கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ. நல்லா கை தட்டுங்க. கோவிந்தோ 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 கோவிந்தோ. பூக்குழி பராமரிக்கிறவங்க தவிர்த்து பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. பேட்ச் போட்டிருக்காங்க எல்லாருமே. தயவு செய்து மத்த ஆள் எல்லாரும் இங்க வந்துருங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பூக்குழி பராமரிக்கிறவங்க தவிர்த்து பக்தர்களுக்கு அங்க அனுமதி கிடையாது. எல்லாரும் கிட்டி வழியா அப்படியே வெளியில வந்துருங்க. தவிர்த்து யாரும் கிட்டியில உட்காரக்கூடாது. தயவு செய்து கீழே இறங்க எல்லாரும். அம்மா எல்லாரும் கீழே இறங்க. அந்த வயசானவங்க எல்லா பேரும் நிக்கிறீங்க பாருங்க. கீழே இறங்க அண்ணே, கீழே இறங்கண்ணே. இங்க யாரும் உட்காரக்கூடாது, அனுமதி கிடையாது. ஈவ ஆபீஸ் முன்னாடி இந்த கொட்டையை கீழே இருக்கவங்க கொஞ்சம் எல்லாரும் கிளம்புங்க. யாருக்குமே அனுமதி கிடையாது. பூக்குழியை சுத்தி இருக்கவங்களும் பராமரிக்கிறத தவிர்த்து மத்த ஆள்லாம் வெளியில வந்துருங்க. ஈவ ஆபீஸ் முன்னாடி இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் அப்படியே விலகிருங்க. தங்களுடைய நகைகளையும் குழந்தைகளையும் மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்துக் கொள்ளும்படி நத்தம் காவல்துறை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. மா, இந்த கிட்டில வெளியே போறதுக்கு தான் அனுமதி. எதுக்கு உள்ள வரீங்க? மா, எங்க வரீங்க? வந்தாலும் திருப்பி காவல்துறை உங்களை வெளியே தான் அனுப்புவாங்க. தயவு செய்து வெளியில போங்க, கிட்டி வழியா. அண்ணா அடைச்சு விடுங்கண்ணே, கிட்டி அடைச்சு விடுங்கண்ணே, வெளியே போக வேண்டாம், அடைச்சு விடுங்கண்ணே.